Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Chennai Ayanavaram Ekangipuram நான்காவது தெருவைச் சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயது சதீஷ்குமார். இவர் சொந்தமாக பழைய ஸ்பீக்கர் வாங்கி விற்பது மற்றும் சர்வீஸ் செய்யும் கடை நடத்தி வந்துள்ளார். இரவு சதீஷ்குமார் தன் ஏழு வயது மகள் ஸ்டெபி ரோஸை அழைத்துக் கொண்டு ஆலந்தூர் எம்கேஹெச் சாலையில் உள்ள பிரபல ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியுள்ளார். இந்நிலையில் அதிகாலை ஐந்து மணியளவில் சதீஷ் தன் அக்கா கெசியா என்பவருக்கு போன் செய்து தான் ஆலந்தூரில் உள்ள ஹோட்டலில் தங்கி இருப்பதாகவும் தனது மகள் ஸ்டெபி ரோஸை கொலை செய்து விட்டேன் என்றும் தானும் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த சகோதரி கெசியா உடனே ஹோட்டல் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்துவிட்டு விரைந்து வந்துள்ளார். பின்னர் ஹோட்டல் அலுவலர் மற்றும் கெசியா இருவரும் சதீஷ் தங்கியிருந்த அறை எண் இருநூற்று பதிமூன்றை திறந்து பார்த்தபோது சதீஷ் தன் மகளை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தானும் கழுத்தை அறுத்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே உயிருக்கு போராடிய சதீஷை மீட்டு சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து சதீஷின் சகோதரி கெசியா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் பரங்கிமலை போலீசார் விரைந்து சென்று குழந்தை ஸ்டெபிரோஸின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் திடுக்கிடும் பின்னணி வெளிவர ஆரம்பித்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஓட்டேரி பகுதியில் உள்ள சர்ச்சிற்கு சென்றபோது சதீஷிற்கும் ரெபேக்காவிற்கும் நட்பு ஏற்பட்டு நாளடைவில் அது காதலாக மாறியது. பெற்றோர் சம்மதத்துடன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஏழு வயதில் பெண் குழந்தை உள்ளது. திருமணத்திற்கு பின் சதீஷிற்கும் ரெபேக்காவிற்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ரெபேக்கா ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதை சொல்லி அடிக்கடி சதீஷ் அவமானப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ரெபேக்கா ஒரு வருடத்திற்கு முன்பு கணவரை பிரிந்து அவரது பெற்றோர் வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் குழந்தையை ஒப்படைக்க வேண்டும் என ரெபேக்கா கேட்டுள்ளார். குழந்தையை தர மறுத்த சதீஷ் தகராறு செய்து ரெபேக்காவை தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. மனவேதனையடைந்த ரெபேக்கா தன்னை திட்டிய கணவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தனது குழந்தையை மீட்டு ஒப்படைக்க வேண்டும் என ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
ஏழு வயது பெண் குழந்தை என்பதால் தாயிடம் வளர்வது சரியானதாக இருக்கும் என்ற நோக்கத்தில் போலீசார் குழந்தையை ஒப்படைக்க வேண்டும் என சதீஷிடம் சொன்னதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குழந்தையை தன்னிடமிருந்து பிரித்து மனைவியிடம் ஒப்படைத்து விடுவார்களோ என அஞ்சிய சதீஷ், என்னுடன் இல்லாத என் மகள் அவளுடன் இருக்கக்கூடாது என்கிற குரூர மனப்பான்மையில் ஏழு வயது மகளை ஹோட்டல் அறையில் வைத்து துடிக்க துடிக்க கழுத்தை அறுத்து கொன்ற சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகள் மீதே இவ்வளவு பொசசிவாக இருந்திருக்கிறார் என்றால் மனைவி மீது எவ்வளவு பொசசிவாக இருந்து டார்ச்சர் செய்திருப்பார்? கொலைக்கு இது மட்டும்தான் காரணமா, வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என பல்வேறு கோணத்தில் காவல்துறை விசாரணையை தொடங்கி இருக்கிறது. மேலும் குழந்தையை கேட்டால் உன்னை கொலை செய்து விடுவேன், குழந்தையையும் ஏதாவது செய்து விடுவேன் என கணவன் சதீஷ் கொலை மிரட்டல் விடுத்ததாக ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஓட்டேரி காவல் நிலையத்தில் மனைவி ரெபேக்கா புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறை அப்போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி ஒரு படுகொலையை நடக்காமல் தடுத்திருக்கலாம் என கதறி அழுது கொண்டிருக்கிறார் தாய் ரெபேக்கா. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என அன்பை போதிக்கும் தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு ஒன்றும் அறியாத சின்னஞ்சிறு பெற்ற மகளையே துடிக்க துடிக்க கழுத்தை அறுத்து படுகொலை செய்ய எப்படித்தான் மனம் வந்ததோ என ஈரக்குலை நடுங்க கேள்வி எழுப்புகிறார்கள் பொதுமக்கள். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் சரவணன்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.